Hi friends, online family. கர்த்தர் இன்னைக்கு அற்புதமான வார்த்தையை உங்க மத்தியில பகிர போகிறார். எங்க மூலியமாக உங்களை கர்த்தர் இன்னைக்கு போஷிக்க போகிறார்.
ஆமென்.
கர்த்தர் கொடுக்கும் உணவை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கீங்களா?
எஸ்.
இன்னைக்கு ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. இன்னைக்கு இந்த ஆன்லைன்ல ஜாயின் பண்ணுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை கர்த்தர் சூஸ் பண்ணியிருக்கிறபடியினால் நீங்க தான் இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போற அற்புதத்துக்கு பாத்திரவான்களாய் இருக்கிறீர்கள். ஆமென். சோ இதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இணையும்படியாய் நான் ஜெபித்துக் கொள்கிறேன், நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி, உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன்.
எஸ், ஆம்,
ஆமென். உங்களுக்காக தேவ சமூகத்தில் நான் காத்திருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். கர்த்தர் சொன்னாரு, என் ஜனங்கிட்ட போய் சொல்லுப்பா, அவங்க கிட்ட இதை நீ சொன்னாலே நம்ப மாட்டாங்க, நம்ப முடியாத ஒரு அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். ஆமென்.
ஆமென். எஸ்,
சொல்லுங்களேன், நம்ப முடியாத ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார்.
நம்ப முடியாத அற்புதங்களை கர்த்தர் செய்வார்.
நானே சொன்னா நான் நம்பவே முடியாத அளவுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நீங்க பாருங்க, ஆண்டவரே இந்த மாசத்துல வந்து இன்னைக்கு கர்த்தர் சொல்ல போகிற காரியங்களை உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்களே நம்ப முடியாது. இதெல்லாம் நடக்குமா என் வாழ்க்கையில?
எஸ்,
இதெல்லாம் நிஜமா நடக்குமா? வெறும் பகல் கனவாதான் இருக்கு, வெறும் ஆசையா தான் இருக்கு, இப்படிலாம் நடக்கும்னு ஆசை தான் படுறேன் பிரதர், ஆனா இது எதுவுமே என் வாழ்க்கையில நடக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களே, இன்னைக்கு அதை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆபகூக் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல அதை தான் ப்ராமிஸ் பண்ணுகிறார். ஓகே, என்ன காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு செய்ய போகிறார் வாசிப்போம். எரேமியா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எரேமியா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிப்போம். கமெண்ட் பண்ணுங்க, நம்ப முடியாததை கர்த்தர் செய்வார்.
நம்ப முடியாததை கர்த்தர் செய்வார்.
சொல்லுங்க, நம்ப முடியாதத நான் நம்பி இருக்கிறவர் செய்வார்.
நம்ப முடியாதத நான் நம்பி இருக்கிறவர் செய்வார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
வாசிப்போம். எரேமியா நாற்பத்தி இரண்டு பத்தாவது வசனத்தில் வாசிப்போம்.
நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால் நான் உங்களை கட்டுவேன், கட்டுவேன்,
நான் உங்களை, முதல் காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில பார்த்து பேசுகிறார், நான் உன்னை கட்டுவேன்.
கட்டுவேன்.
நீங்க நினைச்சிருக்கலாம் அவ்வளவுதான், எல்லாம் இடிஞ்சு போயிடும், இனி என் வாழ்க்கையில எல்லாம் குறைஞ்சு போயிடும், இனி என் வாழ்க்கையில நான் பேக்வேர்டு தான் நான் போக போறேன், நான் முன்னேறவே முடியாது, எவ்வளவோ பிரயாசம் பண்ணிட்டேன், எவ்வளவோ வேலை செஞ்சுட்டேன், இந்த பேதுரு போலதான் இரவெல்லாம் உழைச்சிட்டேன், எல்லாருடைய வலையில மீன் வந்துட்டு என் வலையில வரும் குப்பை தான் இருக்கு, இதுல வச்சு நான் என்னத்தை முன்னேற போறேன், இதுல வச்சு நான் எப்படி என் வாழ்க்கையில உயர்ந்து வர போறேன், என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகுது, என் பிள்ளைகளோட திருமணம் எப்படி நடக்க போகுது, என் குடும்பம் எப்படி நடக்கும், நான் கூட பாவத்துல எல்லாம் விழுந்துட்டேன், அதனால இனி என் வாழ்க்கை நாசமா தான் போகும், நான் இனி விளங்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவோட நீங்க இருந்தீங்கனாலும் கர்த்தர் திட்டமாய் பேசுகிறார், நான் உன்னை கட்டுவேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தரே என்னை கட்டுவார்.
கர்த்தரே என்னை கட்டுவார்.
நிறைய நேரத்துல நம்ம பெரிய ஞானின்ற பேர்ல போய் என்னம பண்ணுவோம்னா, அது இதையும் நம்ம வாழ்க்கையை கட்டுறோன்ற பேர்ல என்ன பண்ணிடுவோம், இடிச்சு வச்சிருவோம். ஆனா கர்த்தர் கிருபையா இருக்கிறாருங்க, கர்த்தர் அன்புள்ளவரா இருக்காருங்க, கர்த்தர் உங்க மேலாக கண்ணோட்டமா இருக்காரு.
Yes, thank you Jesus. ஆமென்.
இந்த மாசத்தின் வாக்குத்தத்தின்படி அவருடைய கண்கள் உங்க மேலாக பதித்து இருக்கிறபடியால் அவர் சொல்றாரு, நீ நம்ப மாட்டலப்பா, நீ நம்ப மாட்டல மகளே, நானே உன்னை கட்டுவேன், நானே உன்னை கட்டுவேன்.
ஆமென். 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 ஆமென்.
அவர் உங்களை கட்டுவார்.
ஆமென் அப்பா.
உங்க வாழ்க்கையை கட்டுவாருங்க, உங்க குடும்பத்தை கட்டுவாருங்க, உங்க கடனை கட்டுவாருங்க, உங்களுடைய பிள்ளைங்க வாழ்க்கையை கட்டுவாருங்க.
இந்த மாசம் கட்டுங்க ஆண்டவரே. ஆமென். எஸ்,
இந்த பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கு என்ன செய்ய போகிறேன், எங்கிருந்து காசு வரப்போகுது, எங்கிருந்து நகை வரப்போகுது, எங்கிருந்து மாப்பிள்ளை வரப்போகுது, பயப்பட வேண்டாம், அவரே உங்களை கட்டுவார்.
கட்டுவார், கட்டுவார்.
சொல்லுங்க, அவரே என்னை கட்டுவார்.
அவரே என்னை கட்டுவார்.
ஆமென். அவர் உங்களை கட்டாம விட மாட்டார், உங்களை கட்டவிழ்த்துட்டு விட மாட்டார், உங்களை கட்டிடுவார்.
ஆமா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே.
அவர் அதை பிடிச்சி இழுக்கி கொண்டு வந்து மேல கொண்டு போய் கொண்டு போய் உயர்த்தி வச்சிருவார். பாருங்க, யோசேப்போட வாழ்க்கையில பாருங்க, யாருமே அந்த பையனுக்கு உதவி செய்யலைங்க, எல்லாருமே அந்த பையனுக்கு விரோதமா தான் நின்னாங்க. ஒருத்தர் கூட அவர் சார்பாக பேசவே கிடையாது, ஒருத்தர் கூட அவருடைய மனசார அந்த பையனை நேசிக்கவே கிடையாது. வாலிப பிரயாணத்திலிருந்து அவன் அந்த எகிப்து அரண்மனைக்கு போய் ஒரு மனைவியை திருமணம் பண்ணுகிற வரைக்கும் அவனுக்கு ஆதரவாக அவனுக்கு சார்பாக பேசுறது யாருமே இல்லைன்னா, ஒரு நண்பர் கூட இல்லைங்க, not even friend, ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லை.
எஸ், ஆமா,
உங்க வாழ்க்கையில அப்படித்தானே இருக்கு.
எஸ்,
யாருமே எனக்கு ஆதரவா பேச மாட்டேன்றாங்க, யாருமே என் கூட நிக்க மாட்டேன்றாங்க, என் கையை பிடிக்க மாட்டேன்றாங்க, எனக்கு உதவி செய்ய மாட்டேன்றாங்க.
ம்,
யோசேப்பை போல நீங்க இருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் பேசுகிறார், நீ நம்ப மாட்டப்பா, நான் உன்னை கட்டுவேன்.
கொடுங்க ஆண்டவரே.
சொல்லுங்க, கர்த்தர் என் வாழ்க்கையை கட்டிடுவாரு.
ஆமென். கர்த்தர் என் வாழ்க்கையை கட்டிடுவாரு,
இரண்டாவதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார் வாசிங்க. நான் உன்னை கட்டுவேன், நான் உன்னை, அவர் சொல்றாரு, நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன்.
இடிக்க மாட்டேன்.
சொல்லுங்க, இடி கர்த்தர் என்னை இடிக்க விட மாட்டா.
இடிக்க மாட்டேன். இனி கர்த்தர் என்னை இடிக்க விட மாட்டார்.
மனுஷன் உங்க இடிக்க நினைச்சாலும் கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், இடிக்க விட மாட்டார்.
ஆமாங்க, இடிக்க விட மாட்டார்.
சொல்லுங்க, அவர் கட்டும் போது எந்த மனிதனும் இடிப்பதற்கு வல்லமை அற்றவனாய் இருக்கிறான்.
அவர் கட்டும்போது ஆமென். எந்த மனிதனும் இடிக்கிறதற்கு வல்லமை அற்றவனாய் இருக்கிறார்.
ஆமென். They are people are powerless. உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ஜனங்களுக்கு வல்லமை இல்லை.
எஸ்,
உங்க வருமானத்தை கெடுக்கிறதுக்கு ஜனங்களுக்கு வல்லமை இல்லை.
ஆமா.
உங்க ஊழியத்தை கெடுப்பதற்கு ஜனங்களுக்கு வல்லமை இல்லை.
ஹல்லேலூயா.
உங்க பிள்ளைகளை கெடுப்பதற்கு பிசாசுக்கு வல்லமை இல்லை.
ஆமென்.
கர்த்தரே உங்களை கட்டுவார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
இரண்டாவதாக கர்த்தர் இன்னைக்கு என்ன வாக்கு பண்ணுகிறார் பாருங்க, வாசிங்க.
உங்களை நாட்டுவேன்.
உங்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்? நாட்டுவே.
நாட்டுவார்,
நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன், பிடுங்க மாட்டேன்.
பிடுங்க மாட்டேன்.
கர்த்தர் சொல்ற, நான் உன்னை நாட்டுவேன். நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கை நாடோடிகள் மாதிரி இருக்கும்.
ஆமென். எஸ்
ஒரு மாசம் இங்க வேலை செய்வோம், அடுத்த மாசம் அங்க வேலை செய்வோம், அப்புறம் வேலைக்காக நம்ம கெஞ்சிக்கிட்டு இருப்போம், வேலை தரீங்களா வேலை தரீங்களான்னு கெஞ்சுவோம். இல்லாட்டி ஒரு மாசம் இந்த வீட்டுல இருப்போம், வாடகை கட்ட முடியாம, இல்லாட்டி அந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை வந்து போராட்டம் வந்து அந்த வீடை தேடி இந்த வீடை தேடி நீங்க போவீங்கல்ல. உங்க வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து சொல்றாரு, நீ ரொம்ப அலைஞ்சிட்டப்பா, நீ ரொம்ப திரிஞ்சிட்டப்பா, நீ நாடோடி மாதிரி சுத்திட்டப்பா, இந்த கடன்காரனுக்கு பயந்துட்டு அந்த வழியில போறது இந்த வழியில போறது, இந்த மாதிரி நீ நிறைய போயிட்டப்பா.
ஏசப்பா. ஆமாங்க.
இன்னைக்கு நான் உன் வாழ்க்கையை பார்த்து சொல்லுகிறேன், நான் உன்னை நாட்டுவேன்.
ஆமென். ஆமென். ஏசப்பா.
God will plant you.
amen.
No one will unpluck you.
hallelujah.
ஆமென்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில எந்த மனிதனும் உங்களை பிடுங்க முடியாது. வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிடலாமா?
வருகிற போராட்டங்கள், இந்த உறவை விட்டுட்டு போயிடலாமா? வருகிற பிரச்சனைகள் போராட்டங்களுக்கு ஐயோ இந்த பிசினஸே வேண்டாம், ஐயோ நான் போனா போதும், மன நிம்மதியா இருந்தா போதும் நீங்க நினைக்கிறீங்கல்ல. கர்த்தர் சொல்றாரு, நான் விட்டுட்டு போனா போதும், நீ ஓட போக நீ ஒரு கோழையின் பிள்ளை அல்லப்பா, நீ என்னுடைய பிள்ளையா இருக்கிற, நான் உன் தகப்பனா இருக்கேன், நான் உன்னை தோக்கடிக்க விடமாட்டேன், நான் உன்னை வேதனையில இருக்க விடமாட்டேன், அக்னி சூளையா இருந்தாலும் நான் இறங்கி வந்துருவேன், சிங்கக்கெபியா இருந்தாலும் நான் இறங்கி வந்துருவேன்.
Amen. Amen.
ஆமென், ஸ்தோத்திரம்.
Yes, Jesus.
சிம்சனை போல கண்ணை பிடிங்கிட்டாங்க, சிம்சோனை போல முடிய வெட்டிட்டாங்க, அவனை மொட்டையாக்கி அவன் கண்ணை பிடுங்கி ஊரே உலகமே அவனை பார்த்து பயந்தவனை இப்ப என்ன ஆக்கிட்டாங்கன்னா ஜோக்கர் மாதிரி மாத்தி அவனை ஒரு காமெடி பீஸா மாத்திட்டாங்க. ஆனாலும் அவன் சிம்சோன் சொல்லுகிறான், ஆண்டவரே என் மேல ஒரு விசை நீங்க மனது இருக்குங்கப்பான்னு கெஞ்சின உடனே, அவன் ஜெபித்த உடனே கர்த்தர் மறுபடியும் அவனை நாட்டினார். அவனை பிடுங்க கர்த்தர் விடல.
Amen.
அதே போல உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டு இருந்தாலும், உங்களோட வேலையை நீங்களே கெடுத்துக்கிட்டு இருந்தாலும், உங்களோட குடும்பத்தை நீங்களே கெடுத்தாலும் கர்த்தர் இரக்கம் பாராட்டு போறாரு. கமெண்ட் பண்ணுங்க, இன்றைக்கு எனக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுவாரு.
இன்றைக்கு கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டுவார்.
God will show mercy.
God will show mercy.
God will show mercy.
God will show mercy.
இரக்கத்தை இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில காண்பித்த கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உன்னை நாட்டுவேன். உங்க குடும்பத்தில் இருக்க உ- உ- என்ன உறவினர்கள், உங்க குடும்பத்தில் இருக்க சொந்தங்கள் உங்களை புடுங்க பார்க்கலாம், உங்ககிட்ட இருந்து ஏமாத்த பார்க்கலாம், உங்ககிட்ட இருக்கிறத அபகரிக்க பார்க்கலாம்.
Amen. ம்.
கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு இரக்கத்தை பாராட்டுவேன், நான் உன்னை நட்டுவேன்.
ஆமென். நாட்டுவேன்.
ஆமா, யோசித்து பாரு அனிதா, நம்ம என்ன பண்ணோம், ரோஸ் கார்டன் வச்சிருக்கோம். அந்த ரோஸை வளர்த்தும் போது அதை கட் பண்ணி அதை சுத்தம் பண்ணி அதை தண்ணி வர மாதிரி அதுக்கு வாய்க்கால் எல்லாம் வெட்டி விட்டு அதை பத்தாவதுக்கு எதை வேற வாங்கி போடுறோம், அந்த உரம் ஃபெர்டிலைசர்ஸ் வாங்கி போடுறோம்.
வரோம்.
இந்த ஃபெர்டிலைசர்ஸை போடுங்க, அந்த ஃபெர்டிலைசர்ஸை போடுங்க, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் போடுங்க, என்னென்னமோலாம் சொல்றாங்க. அது எல்லாத்தையும் போட்டு அந்த ரோஸ் அப்படியே அழகா அந்த அழகா அந்த பூவோர வந்து நிற்கும் போது அந்த உழைச்ச உழைப்பெல்லாம் டப்புன்னு மறந்து அது மேல ஒரு இன்பம் வந்துடுதுல.
ஆமென். Yes.
அதே போலதான் கர்த்தர் உன்னை நாட்டியிருக்கிறார்.
Thank you, Jesus.
எதுக்கு நாட்டியிருக்கிறார்?
Amen.
கனி கொடுப்பதற்காக, நீ ஆசீர்வாதமா இருப்பதற்காக, நீங்க பிரபலமா இருப்பதற்காக, உன் கண்ணீர்ல இருப்பதற்காக அல்ல, உன்னோட கவலைகளில் இருப்பதற்காக அல்ல.
ஏசப்பா. Thank you, Father. Amen.
நீங்க நினைக்கலாம், இந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கண்ணீர், இந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு மன வேதனை, என்னை மன நோயாளியாவே மாத்திட்டானுங்க. கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உன்னை நாட்டி இருக்கிறேன், நான் உன்னை நாட்டி இருக்கிறேன்.
Amen.
அந்த இடத்துல நீ அழகா கனி கொடுப்ப, அந்த இடத்துல அழகா நீங்க என்ன பண்ணுவீங்க, வளருவீங்க.
Amen. Hallelujah.
சொல்லுங்க, எனக்கு வளர்ச்சிக்கு தடை வராது, என் கனி கொடுப்பதுக்கு தடை வராது.
Amen. என் வளர்ச்சிக்கு தடை வராது. கனி கொடுப்பதற்கு தடை வராது.
உரம் போடுகிற நேரத்துல உரம் போட்டுருவாரு,
ஆமென். உரம் போடுகிற நேரத்துல உரம் போடுவாரு.
நீர் பாய்ச்ச வேண்டிய நேரத்துல நீர் பாய்ச்சி விடுவார்.
நீர் பாய்ச்ச வேண்டிய நேரத்தில் நீர் பாய்ச்சி விடுவார்.
என்னன்னா உங்களுக்கு தேவையோ அதுன்னு காலத்துல கர்த்தர் எல்லாத்தையும் செஞ்சு உங்களை கனி கொடுக்க வைத்திருவார்.
அப்பா செய்வார். அப்பா செய்வார்.
ஏனென்றால் உங்களை நாட்டினது யாரு?
ஆமென். ஆமென்.
கர்த்தர்.
கர்த்தர்.
சொல்லுங்க, என்னை நாட்டினது கர்த்தர், இந்த வாழ்க்கையை கொடுத்தது கர்த்தர், இந்த குடும்பத்தை கொடுத்தது கர்த்தர், இந்த ஊர்ல இந்த சபையை கொடுத்தது கர்த்தர்.
என்னை நாட்டினது கர்த்தர். இந்த வாழ்க்கையை கொடுத்தது கர்த்தர். இந்த குடும்பத்தை கொடுத்தது கர்த்தர். இந்த ஊர்ல இந்த சபையை கொடுத்தது கர்த்தர்.
கனி கொடுக்கும்படியாக தான் கர்த்தர் உன்னை அழைச்சிருக்கிறாரு.
ஆமென். நான் கனி கொடுப்பேன்.
நீங்க பிரபலமா இருக்கும்படியாக தான் கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு.
ஆமென்.
உன்னை எதுக்கு நாட்டினாரோ அது மகிமை வெளிரங்கமாகும்படியாக தான் உங்க வாழ்க்கையை அழைச்சிருக்கிறார். இப்போ ஒரு தக்காளி விதையை விதைச்சோம்னா அந்த தக்காளி விதையோட மகிமை என்ன தெரியுமா அனிதா? தக்காளியோடைய பழம். ஆமென். அதே தான் அந்த கனி தான். அப்போ கர்த்தர் உங்களை ஒரு காரணத்துக்காக நாட்டியிருக்காரா, உங்க வாழ்க்கையை மகிமைப்படுத்துவார்.
விதைச்சிருக்காரு.
அப்படின்னு என்னது? எதற்காக நாட்டினாரோ அதோட முழுமையை கொண்டு வருவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, எதற்காக என்னை நாட்டினாரோ முழுமையை கொண்டு வருவார்.
எதற்காக என்னை நாட்டினாரோ முழுமையை கொண்டு வருவார்.
நான் மகிமைப்பட போகிறேன்.
நான் மகிமைப்பட போகிறேன்.
நான் அவமானப்பட்டதற்கு மகிமைப்படுத்திடுவாரு.
நான் அவமானப்பட்டதற்கு மகிமைப்படுத்தி விடுவார்.
எங்கெல்லாம் நீங்க அவமானப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் கேவலப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் ரோட்ல ஒரு நாடோடி போல திரிந்தீர்களோ, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு கலக்கத்தோடு இருந்தீங்களோ, இன்னைக்கு தகப்பன் உன்னை பார்த்து பேசுகிறார், என் மகளே, என் மகனே, நான் உன்னை மகிமைப்படுத்துவேன்.
Thank you, Jesus. Amen.
எதற்கு உன்னை நாட்டினோ அதை முழுமையை உண்டாக்க போகிறேன்.
ஓ நன்றி அப்பா.
சொல்லுங்க, நான் நம்ப முடியல ஆனாலும் நம்புகிறேன்.
ஆமென் ஆண்டவரே. நான் நம்ப முடியலதான், ஆனாலும் நம்புறேன்.
அவர் உங்களை நாட்டி இருக்கிறார். அவர் உங்களை கனி கொடுக்க வைக்க போகிறார்.
ஆமென். ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா.
மூன்றாவதாக இன்றைக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார் பாருங்க, வாசிங்க.
நான் உங்களுக்கு செய்திருக்கிற தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டேன். நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம்.
கர்த்தர் சொல்ற, நீ பயப்படுகிற பாபிலோன் ராஜாக்கு நீ என்ன பண்ண வேண்டாம்.
நீ பயப்படாத.
பாபிலோன் ராஜானா என்ன அர்த்தம் தெரியுமா? சிறை பிடிக்கிறவன். சில ஆளுகளுக்கு பணம் வந்து சிறை பிடிச்சிரும், கடனாவே இருப்பாங்க, பணத்துல அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது.
சிறை பிடிக்க.
சில ஆளுகளுக்கு சுகவீனம் வந்து சிறை பிடிச்சிரும், அவங்களுக்கு உடம்பு எப்பவுமே பலவீனமா இருக்கும், எப்பவுமே வியாதியில இருப்பாங்க, எப்பவுமே ஒரு இருபது முப்பது மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா
அந்த டாக்டர் இந்த டாக்டர்னு அதை சிறை பிடிச்சிருவான். சிலவங்களுக்கு தோல்வி, எதை செஞ்சாலும் தோல்வி. ஒரு காலை முன்னாடி எடுத்து வச்சா பதினஞ்சு படி பின்னாடி எடுத்து வைக்க வேண்டிய நிலைமை வந்துடுது. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, உன்னை சிறை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த பாபிலோன் ராஜாவை பார்த்து நீ என்ன பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
ஏசப்பா, பயப்பட வேண்டாம்.
ஐயோ இந்த பாவ எண்ணம் என்னை இழுக்குதே, இந்த பாவ செயல்கள் என்னை பிடிச்சு இழுக்குதேன்னு நீ பயப்பட வேண்டாம். கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
நீ பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம், அவனுக்கு பயப்படாதிருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்கிறார்.
பயப்பட வேண்டாம், அவனுக்கு நீங்க பயப்படாது இருப்பீர்களாக. சொல்லுங்க, இனி நான் பயப்பட மாட்டேன்.
இனி நான் பயப்பட மாட்டேன்.
ஏன் பயப்பட வேண்டாம்ன்றாரு பாருங்க, வாசிங்க.
உங்களை ரட்சிக்கும்படிக்கும்
உங்களை ரட்சிக்கும்படிக்கும்
உங்களை அவன் கைக்கு தப்புவிக்கும்படிக்கும் தப்புவிக்க போகிறார்.
உங்களை அவன் கைக்கு என்ன பண்ண போகிறாரு சொல்லுங்க. என்னை ரட்சிப்பார், தப்புவிப்பார், ரட்சிப்பார், தப்புவிப்பார்.
என்னை ரட்சிப்பார், தப்புவிப்பார், ரட்சிப்பார், தப்புவிப்பார்.
அந்த கடன்ல இருந்து உங்களை ரட்சிப்பார். அந்த கடனை கட்டும்படியாக வழி கொடுக்க போகிறார். அந்த வியாதியிலிருந்து ரட்சிப்பார்.
ஆமென்.
இனி அநேக வியாதியஸ்தர்களுக்கு கையை வச்சு ஜெபம் பண்ணி வியாதியை துரத்துகிற ஒரு சுகமளிக்கிற வல்லமைகளை அனாயிண்டிங் உங்களுக்கு தரப்போகிறார்.
Amen. Amen.
ஆமென் சொல்லுங்க. Prosperity anointing, healing anointing, success anointing கர்த்தரே தருவாருங்க.
Prosperity anointing, healing anointing, success anointing கர்த்தரே தருவார்.
கர்த்தர் சொல்றாரு, அந்த பாபிலோன் ராஜாக்கு பயப்படாத, உன்னை சிறைப்பிடிக்க வருகிற பிசாசுகளுக்கு பயப்படாத, கடன்ற பிசாசு உன்னை சிறைப்பிடிக்க வருதா பயப்படாதீங்க. உங்க வீடு ஜப்தி பண்ணிடுவோம் மிரட்டுறாங்களா பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க. எஸ்.
கர்த்தர் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ஆமென். Thank you Jesus.
கமெண்ட் பண்ணுங்க, today God will deliver me.
இன்னைக்கு கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார்.
Today God will deliver me.
இன்றைக்கு கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார்.
Today God will help me.
இன்றைக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார்.
இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ண போகிறார்? உதவி செய்ய போகிறார்.
உதவி செய்ய போகிறார்.
சொல்லுங்க, விடுதலையாக்கி உதவி செய்வார்.
விடுதலையாக்கி உதவி செய்வார்.
விடுதலையாக்கி உதவி செய்வார்.
விடுதலையாக்கி உதவி செய்வார்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களோட அப்படிதான் இருக்க போகிறார். வாசிங்க அடுத்தது பாருங்க, என்ன செய்ய போறாரு பாருங்க.
உங்களை அவன் கைக்கு தப்புவிக்கும்படிக்கு நான் உங்களுடனே இருந்து
உங்களுக்கு அவன் கைக்கு தப்புவிக்கும்படி நானே உன்னோடு கூட. சில விஷயத்தெல்லாம் கர்த்தர் சொல்றாரு, என் ஊழியக்காரன் அனுப்புவேன், என் தூதர்களை அனுப்புவேன்.
இருந்து
சில காரியத்துல கர்த்தர் சொல்ற நானே இறங்கி வரேன்னு தான் சொல்றேன்.
ஆமென்.
சொல்லுங்க, இந்த காரியத்துக்கு கர்த்தரே இறங்கி வருகிறார்.
கர்த்தரே இறங்கி வரார். இப்ப நான் போயிட்டு இருக்க பிரச்சனைக்கு கர்த்தரே இறங்கி வராரு.
அவர் வந்து ஜெயத்தை கொடுப்பாரு.
ஆமென்.
அவர் வந்து உனக்காக யுத்தம் பண்ணுவாரு. சொல்லுங்க, my battle is God's battle.
ஆமென். என்னுடைய யுத்தம் தேவனுடைய யுத்தம்.
என்னுடைய கடன் தேவனுடைய கடன்.
என்னுடைய கடன் தேவனுடைய கடன்.
என்னுடைய வியாதி தேவனுடைய வியாதி.
என்னுடைய வியாதி தேவனுடைய வியாதி.
என்னுடைய தோல்வி தேவனுடைய தோல்வி.
என்னுடைய தோல்வி தேவனுடைய தோல்வி.
அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு யுத்தம் செய்வேன், நானே உன்னோடு கூட இருந்து அங்கிருந்து விடுவிக்க போகிறேன், அங்கிருந்து வெளியே கொண்டு வர போகிறேன், அங்கிருந்து உன்னை உயர்த்த போகிறேன்.
ஆமென். ஆமென். ஷபலா டரபலா பரபலா ரீபரபா ஷேலேரேகா.
ரகலபலதரபா. கர்த்தருடைய ஆவியான சொல்ற கீதான் யாரோ ஒருத்தர் உங்களை கர்த்தர் விடுவிக்க போகிறார்.
Yes.
உங்களை கர்த்தர் விடுவிக்க போகிறார்.
Amen.
சொல்லுங்க, இன்னைக்கு கர்த்தர் என்னை விடுவிக்க போகிறார்.
Yes, yes, I இன்னைக்கு கர்த்தர் என்னை விடுவிக்க போகிறார்.
ஆமென். பாருங்க, விடுவிச்சிட்டு என்னென்ன செய்ய போகிறார் பாருங்க. வாசிங்க பதினெண்டாவது வசனம்.
ஆமென். அவன் உங்களுக்கு இரங்குகிறதற்கும்
அவன் உங்களை என்ன பண்ண போகிறான்?
இரக்கமா பார்க்க போறாங்க.
யார் உன்னை அழிக்க வந்தானோ அவனே உனக்கு உதவி செய்யும்படியாக அவன் இருதயத்தை மாத்துகிறார்.
ஆமென். எஸ்.
கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய எதிரியின் இருதயத்தை மாத்துகிறார்.
என் எதிரியின் இருதயத்தை மாற்றுகிறார்.
இதை நம்ப முடியல.
ஆம்.
எந்த மனி மனுஷன் எந்த நபர் உங்க வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று உட்கார்ந்து யோசிச்சு நாலு பேர்த்திட்ட பேசி பிளான் பண்ணாங்களோ அவங்க இருதயத்தை மாத்தி அந்த குரூப் எல்லாம் வந்து உன்னை அழிக்கலாம்னு வரும்போது உங்களை பார்த்தோன்னு அவங்க உங்களை ஆசீர்வதிச்சுட்டு போயிருவாங்க.
நினைத்தானோ. ஆமென்.
இதுதான் கர்த்தர் heart changer, heart changer.
amen. Amen.
God is an heart changer of your enemy.
Amen.
God will change your enemy.
Yes.
சொல்லுங்க, என்னுடைய எதிரிகளை கர்த்தர் மாத்துகிறார்.
ஆமென். எதிரிகளை கர்த்தர் மாத்துகிறார்.
என் பகைஞர்களை என் சிநேகிதர்களாக மாத்துகிறார்.
என் பகைஞர்களை என் சிநேகிதர்களாக மாற்றுகிறார்.
Your enemy shall be your friends. Comment பண்ணுங்க, my enemy shall be my friends.
ஆமென். N எதிரிகள் என்னுடைய நண்பர்களாய் மாறப்போகிறார்கள்.
இதை நம்ப முடியல, இது இன்னைக்கு கர்த்தர் செய்வார்.
ஆமென். I receive it.
எதெல்லாம் உங்களால நம்ப முடியலையோ கர்த்தர் அதை இன்னைக்கு நிச்சயம் உங்க வாழ்க்கையில அவர் தவறாம செய்ய போகிறார்.
செய்யதான் போகிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
அப்புறம் கர்த்தர் சொல்றாரு பாருங்க,
உங்கள் சுய தேசத்துக்கு உங்களை திரும்பி வர பண்ணுகிறதற்கு உங்க
உங்களுடைய சொந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவதற்கு நான் என்ன பண்ண போறேன்?
இரக்கம் செய்வேன்.
சொல்லுங்க, கர்த்தர் இரக்கம் செய்வார்.
கர்த்தர் இரக்கம் செய்ய போறாரு.
பாருங்க, பிசாசு உன் குடும்பத்தை அழிச்சிருக்கலாம், பிசாசு உங்க குடும்பத்தை கெடுத்திருக்கலாம், பிசாசு உன் திருமண வாழ்க்கையை அழிச்சிருக்கலாம், உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை அழிச்சிருக்கலாம், உங்க வருமானத்தை தடை பண்ணி இருக்கலாம்.
ஆமென். ஆமென்.
எங்கெங்கெல்லாம் உங்க வாழ்க்கையை பிசாசு தடை பண்ணியிருந்தான கர்த்தர் சொல்லுகிறார், எந்த தேசத்துல நான் உன்னை நாட்டுனோ, எந்த குடும்பத்துல உன்னை நாட்டுனோ, எந்த வியாபாரத்தை கொடுத்தனோ, அங்கிருந்து விலக பண்ணுகிற சத்துருவை துரத்தி அந்த மகிமையிலே, அந்த ஊழியத்திலேயே, அந்த தேசத்திலேயே, அந்த குடும்பத்திலேயே, அந்த வியாபாரத்திலேயே உன் தலையை நான் நிமிர்த்த போகிறேன்.
ஓ ஜீசஸ், ஜீசஸ், இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆமென். ஜீசஸ்.
சொல்லுங்க, எங்க தலை குனிந்தனோ
ஆமென். எங்க தலைய குனிந்தனோ அங்கேயே தலை நிமிர பண்ண போறாரு.
அங்கேயே தலையை நிமிர்த்த பண்ணுவா. நம்மளுடைய தேவன் தலை நிமிர்த்துகிறதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறாரு.
ஜீசஸ். ஆமென். Thank you Jesus, thank you,
தாவீதை கேவலப்படுத்தி அனுப்புனாங்க, திருப்பி அந்த ஊருக்குள்ளாக ராஜாவாக கொண்டு வந்தார்.
thank you அப்பா. ஆமா,
யோசேப்பை ஒரு காயும் கனியும் விற்கிறத போல அவனை வித்து அனுப்பிச்சிட்டாங்க.
விட்டு போட்டான்.
ஆனா திரும்பி அவனை தேடி போகும்போது அவன் அந்த நாட்டுக்கு அரசனாக இருந்தான். ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
எலியாவை துரத்துனாங்க, உன்னை நான் வெட்டுறனா இல்லையான்னு பாருனாங்க.
ஏசப்பா,
அதே யேசபேலுடைய ஹஸ்பண்ட் ஆகாபு எலியா கிட்ட வந்து ஜெபம் பண்றாரு, தேசத்துல மழை பெய்யணுமா, நீங்க ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லிட்டு எலியாவை அந்த ரதத்துல ஓட விடாம தனியா ஓட விட்டாரு பாருங்க.
மழை பெய்யணும். எஸ்.
உன்னை மகிமைப்படுத்த போகிறாரு. எங்க நீங்க அவமானப்பட்டீங்களோ அங்க உங்களை மரியாதையா வாழ வைக்க போகிறாரு.
ஆமென். ஆமாப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எங்க நீங்க அசிங்கப்பட்டீங்களோ அங்க உங்க வாழ்க்கையில சிங்காசனத்தை கொடுத்து கிரீடங்களை கொடுத்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழகுபடுத்த போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் இன்றைக்கே என்னை அழகுபடுத்த போகிறார்.
கர்த்தர் இன்றைக்கே என்னை அழகுபடுத்த போகிறார்.
இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நம்ப முடியாத காரியங்களை கர்த்தர் இன்னைக்கு செய்ய போகிறார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமா, ஆனா ஒரே ஒரே காரியத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். இந்த அத்தனை நன்மைகள் நான் உன் வாழ்க்கையில செய்யணும்னா ஒரு காரியத்தை கர்த்தர் கேட்கிறார் பாருங்க. வாசிங்க, ஏசா எரேமியா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். எரேமியா நாற்பத்தி இரண்டு பத்து.
நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால், தரித்திருந்தால்.
நீங்கள் இந்த தேசத்தில் தரித்திருந்தால். ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்றார். உன் வாழ்க்கையில கர்த்தர் என்ன கொடுத்தாருப்பா? என்ன நோக்கத்தை கொடுத்தார்? என்ன வேலையை கொடுத்தார்? எந்த குடும்பத்தை கொடுத்தார்? எந்த மனைவியை கொடுத்தார்? எந்த புருஷனை கொடுத்தார்? எந்த பிள்ளைகளை கொடுத்தார்?
ஆமா,
ஆமா, அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க?
தரித்திரு.
தரித்திருங்க. உங்க பிசினஸ் தரித்திருங்க. இன்னைக்கு உங்களுக்கு போராட்டமா இருக்கலாம், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கண்ணீரா இருக்கலாம், இன்னைக்கு அதுல சோர்வா இருக்கலாம், ஆனா தரித்திருங்க. இந்த அத்தனை நன்மையும் உன் மேலாக தான் வரப்போகுது.
ஆமென்.
அத்தனை நன்மையும் உங்க வாழ்க்கையில தான் வரப்போகுது.
ஹல்லேலூயா.
உங்க தலகுனிய விட மாட்டார்.
ஆமென். பாபா ஷபலா கரபா.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் சொன்னதை நான் செய்வேன்.
தலகுனிய விட மாட்டார். கர்த்தர் சொன்னதை நான் செய்வேன்.
கடினமாய் இருந்தாலும் கீழ்ப்படிவேன்.
கடினமா இருந்தாலும் கீழ்ப்படியுவேன்.
சொல்லுங்க, கடினமா இருந்தாலும் கீழ்ப்படிவேன்.
கடினமா இருந்தாலும் நான் கீழ்ப்படிவேன்.
நான் ஒரே கண்டிஷனை தான் சொல்றேன், நான் சொன்னதை செய், நான் சொல்லாததை உனக்கு நான் செய்ய போகிறேன்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நம்ப முடியாத உயர்வுகளை தரப்போகிறார்.
நம்ப முடியாத உயர்வுகளை தரப்போகிறார்.
ஜெபிக்கலாமா?
எஸ்.
ஆமென்.
ஆமா அப்பா, என் கூட யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, என் ஆண்டவரே என் வாழ்க்கை இன்னும் முன்னேறல, என் ஆண்டவரே இன்னும் என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரல, எனக்கு மட்டும் ஏன்பா குடும்பத்துல இவ்வளோ கண்ணீர்னு யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய கண்ணீரை நீங்க நீ கண்ணோக்கி பார்க்கறதுக்காய் துதிக்கிறோம்ப்பா.
நன்றி அப்பா. ஷபா பா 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 பா. ஆமென் அப்பா.
உன் மேல என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று தாவீதுக்கு சொன்னி, ஆமாப்பா, மெய்ப்பனாய் இருந்தவனை, மந்தைய மேய்த்தவனை, ஆட மேய்த்தவனை நாட்ட மேய்க்க வைச்சீங்களே, அதே போல யாரோட வாழ்க்கையில ஒதுக்கப்பட்டிருக்கோ, யாரோட வாழ்க்கையிலாம் ஆண்டவரே அருவருப்பான காரியங்கள் நடந்து அவங்கள ஒதுக்கி வச்சிருக்காங்களோ, அவங்கள நீங்க தூக்கி கொண்டு வந்து உயர்த்தி கனப்படுத்தி அவங்க வாழ்க்கையில நீங்க கிரீடத்தை வைத்து சிங்காசனத்துல அமர வைத்து நீங்க அழகு பார்க்க முடியாது நாங்க ஜெபிக்கிறோம்.
ரிபலபா ஷேகெ ஷட்டலா. ஆமென். எஸ் எஸ் ஆமாப்பா. ஆமென் ஆமென். ஆமாப்பா. பாபா பாபா பா ஷகா லகா ரபா லகா ரபா.
இதெல்லாம் எங்க வாழ்க்கையில நம்ப முடியாது. தாவீதே நீ ஒரு ராஜாவாவன்னு சொன்னா நம்பி இருக்க மாட்டான்.
ஏசப்பா உமக்கு நன்றி தகப்பனே.
யோசேப்பே நீ எகிப்துக்கு பெரிய ஆளா மாறுவன்னு சொன்னா நம்பி இருக்க மாட்டாரு. எலியா நீ மழையை கொண்டு வருகிறவன் என்று சொன்னா நம்பி இருக்க மாட்டார். நாங்க கூட அப்படிதான்ப்பா, சிங்க கெபில இருக்கிறோம்ப்பா, இந்த அக்கினி சூழ்நிலை இருக்கோம்ப்பா, இதுல இதெல்லாம் வெளியே வருவதற்கு எங்களுக்கு வாய்ப்பே இல்லை நாங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமென் இயேசுவே.
ஆனா நம்ப முடியாததை எங்களுக்காக நீங்க கிரியை செய்ய போறீங்கப்பா.
கபா ஷேட்டலரா.
எங்க ஜனங்களுக்கு நம்ப முடியாததை செய்யுங்கப்பா. இன்றைக்கு மாற்றம் உண்டாகட்டும், இன்றைக்கு உயர்வார்களாக, இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, இன்றைக்கு குணமடைவார்களாக, இப்பொழுதே வாழ்க்கை மாறுவதாக, கண்ணீர்கள் விலகுவதாக.
ஆமென். நம்ப முடியாததை செய்யுங்க. ஆமென் அப்பா. டுடே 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 டுடே, இன்றைக்கு இன்றைக்கு இன்றைக்கு
இப்பொழுது எங்க எங்கெங்க வீட்டிலிருந்து பார்க்கிறாங்களோ அவங்க வீடுகளுக்குள்ளாக தேவ பிரசனம் இறங்கி வருவதாக, வியாதிகள் விலகுவதாக, குடும்ப பிரச்சனைகள் மாறுவதாக, இருதயத்துல சமாதானம் உண்டாவதாக, வேலை ஸ்தலத்தில் இருக்க போராட்டங்கள் மறைவதாக என்று பிதா குமாரன் இயேசுவின் நாமத்தில் நாங்க ஜெபிக்கிறோம்.
இறங்குவதா. ஆமென் ஆமென் ஆமென். பரிசுத்தாவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம்.
தேவ கரம் இறங்கி வந்து எங்க ஜனங்க வாழ்க்கையை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் ஏசப்பா. ஆமென் ஆமென் ஆமென்.
பிரியமானவர்களே, உங்களோட கூட கர்த்தர் இருக்கிறார்.
எஸ்.
நீங்க நம்ப முடியாத நன்மைகளை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென் ஆமென்.
திரும்ப திரும்ப இந்த செய்தியில கேளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்கை காப்பி பண்ணி அனுப்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
எஸ்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென் ஆமென். எஸ். ஆமென்
டெய்லியும் காலையில லெவன் தேர்ட்டிக்கு இதே மாதிரி பி டு பி ஃபேஸ்புக்லயும் B to B family YouTube சேனல்லையும் இந்த ஃபெய்த் கிளினிக் ப்ரோக்ராம் வரும். டெய்லியும் வந்து ஜாயின் பண்ணிருங்க. இந்த வார்த்தைகள் தேவ வசனமாய் இருக்கிறபடியால் அது உங்க வாழ்க்கையை பலப்படுத்தும், விசுவாசத்தை உற்பத்தி பண்ணும்.
ஆமென்
ஆமென். You are blessed.
amen. You are blessed. Bye bye.
Bye bye.